அஸ்திரங்களுக்காக தவம் செய்ய போன அர்ஜுனன் அடர்ந்த காடுகளை தாண்டி இந்திரகீல மலையை அடைந்தான். ஒரு கிழ பிராமணனை கண்டான். குழந்தாய், வில்லும் கவசமும் பாணமும் கந்தியும் தரித்து கொண்டிருக்கிறாய். நீ யார்? இங்கே அஸ்திரங்களால் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லையே. கோபத்தையும் இன்பங்களையும் விட்ட தவசிகளுடைய இருப்பிடத்தில் இந்த சத்திரிய வேஷம் என்னத்திற்கு என்று சிரித்து கொண்டே அந்த தவசி அர்ஜுனனோடு அன்பாக சம்பாசித்தார். பிறகு தன் உண்மை உருவத்தை காட்டி தானே இந்திரன் என்றும் தன் மகனாகிய அர்ஜுனனை கண்டு மகிழவே வந்ததாகவும் தெரிவித்தார். அர்ஜுனன் இந்திரனை வணங்கி, நான் வேண்டுவது அஸ்திரங்கள், எனக்கு அவற்றை தருவீர்களாக என்றான். இந்திரன், தனஞ்சய அஸ்திரங்களால் என்ன பிரயோஜனம்? இஷ்டமான போகங்களை கேள், மேலான உலகங்களை கேள் என்றான். தேவராஜனே, நான் மேலுலகங்களை விரும்பவில்லை. பாஞ்சாலியையும் போகத்தையும் சகோதரர்களையும் காட்டில் விட்டுவிட்டு வந்திருக்கிறேன். நான் கேட்பது அஸ்திரங்களே என்றான். முக்கண்ணனாகிய சிவபெருமானை தரிசித்து சித்தி பெற்றால் உனக்கு திவ்யாஸ்திரங்கள் கிடைக்கும். மகாதேவனை குறித்து தவம் செய் என்று சொல்லி மறைந்தான் இந்திரன். அர்ஜுனன் சிவபெருமானை தியானித்து இமயமலை சாரலில் நீண்ட காலம் கடும் தவம் செய்தான். தவத்தின் கடுமையால் பனியடர்ந்த அந்த இமயமலை சாரலில் பனி உருகத் தொடங்கியது. மனமகிழ்ந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் வேடர் குலத்தவரை போல் மாறி அர்ஜுனன் தவம் செய்யும் இந்திரகீல மலைக்கு வந்தார்கள். அங்கே முகாசுரன் என்ற அரக்கன் பன்றி உருவம் எடுத்து தவத்தில் இருந்த அர்ஜுனனை கொல்ல முயன்றான். தவம் கலைந்த அர்ஜுனன் தன் காண்டிபத்தில் நாணேற்றி பன்றிக்கு குறிவைத்தான். அப்போது வேடன் வேடத்தில் இருந்த சிவபெருமான், நான் தான் முதலில் பன்றிக்கு குறிவைத்தேன், அதனால் நீ அம்பெய்த கூடாது என்றார். ஆனால் அந்த வார்த்தைகளை அலட்சியம் செய்துவிட்டு பன்றியின் மேல் அம்பெய்தான். அதே நேரத்தில் வேடனும் அம்பெய்தான். ஒரே சமயத்தில் இரண்டு அம்புகளும் பன்றியின் மேல் பாய்ந்தன. தன் உண்மையான அரக்க வடிவத்தை எடுத்து தரையில் விழுந்து மடிந்தான் முகாசுரன். வேடனாக வந்த சிவபெருமானுக்கும் அர்ஜுனனுக்கும் வாக்குவாதம் நடந்தது. நான் தான் பன்றியை கொன்றேன் என்றான் அர்ஜுனன். இல்லை, நான் தான் கொன்றேன் என்றார் சிவபெருமான். அர்ஜுனனுக்கு பெரும் கோபம் வந்தது. பாம்பு போன்ற பாணங்களை வேடன் மேல் வர்ஷித்தான். அந்த அம்பு மாரிகள் பரமசிவனாகிய வேடன் மேல் விழுந்து விழுந்து பயனற்று போனதை அர்ஜுனன் கண்டான். நூற்றுக்கணக்கான நாரசங்களை விட்டான். மலையை மலை ஏற்றுக்கொள்வது போல் அவற்றை பிரசன்ன முகத்துடன் வேடன் ஏற்றுக்கொண்டான். பாணங்கள் தீர்ந்து போன பிறகு வில்லின் நுனியால் வேடனை குத்தி அடிக்க ஆரம்பித்தான். அதையும் வேடன் பொருட்படுத்தவில்லை. அனாயாசமாக அர்ஜுனனிடமிருந்து அதை பிடுங்கிக் கொண்டு வேடன் சிரித்தான். காண்டிபத்தை இழந்த அர்ஜுனன் ஒரு நாளும் நடைபெறாத தோல்வி சாதாரண ஒரு காட்டுவாசியுடன் தனக்கு உண்டானதை கண்டு திகைத்தான். பிறகு பரபரப்பாக கத்தி எடுத்துக்கொண்டு யுத்தம் செய்தான். சங்கரன் தலையில் பட்ட கத்தி உடைந்து துண்டு துண்டாயிற்று. பிறகு கற்களை எடுத்து எறிந்து சண்டை செய்தான். அதுவும் பயன் வரவில்லை. அதன் மேல் முஷ்டி யுத்தம் ஆரம்பித்தான். அதிலும் அர்ஜுனன் தோல்வியடைந்தான். பிறகு ஒருவரை ஒருவர் தாக்கி மல்யுத்தம் செய்தார்கள். வேடன் அர்ஜுனனை மார்போடு மார்பாக இறுக கட்டிக்கொண்டு அவனால் ஒன்றும் செய்ய இயலாதபடி செய்தான். ஒன்றும் செய்ய முடியாதனாகி திகைத்து போன அர்ஜுனன் பகவான் மகாதேவனை தியானித்தான். தியானித்த உடனே அவனுக்கு அறிவு உதயமாயிற்று. வேடன் யார் என்பது தெரிந்தது. நான் செய்த குற்றத்தை பொறுக்க வேண்டும் என்று பரமேஸ்வரனுடைய காலில் விழுந்து வேண்டிக் கொண்டான்.
மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான், அர்ஜுனா, வீரத்திலும் தைரியத்திலும் ஒப்பானவர்கள் உன்னை விட எவரும் இல்லை. போரில் தேவர்களும் உன்னை வெல்ல முடியாது. எந்த அஸ்திரம் எவராலும் தடுக்க முடியாதோ அந்த பாஸ்பதம் என்ற அஸ்திரத்தை உனக்கு தருகிறேன். அவசரப்பட்டு அஸ்திரத்தை செலுத்த வேண்டாம். இதனை தாங்கும் வல்லவர் மூன்று உலகிலும் இல்லை என்று கூறி அஸ்திரத்தை பிரயோகம் செய்யும் மந்திரத்தையும் திருப்பி அழைக்கும் மந்திரத்தையும் உபதேசம் செய்து பரமசிவன் மறைந்தார். மல்யுத்தத்தில் முக்கண்ணனால் தீண்டப்பட்டதன் பயனாக அர்ஜுனனுடைய சரீரம் எல்லாவித தோஷங்களும் நீங்கி முன்னைவிட 100 மடங்கு தேஜஸ் நிறைந்து பிரகாசித்தது. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சூப்பராக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.